Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அல்சரை போக்கக்கூடிய ஒரு காய் ஒரு கனி. அதை பார்த்தாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு டாக்டர் ஒரு காய் ஒரு கனின்னு சொல்கிறீங்கன்னு கேட்குது, புரியுதுங்க, சொல்கிறேன். இப்போ அல்சருங்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ அல்சர்னா என்ன? நம்ம குடல் புண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்போ வாயிலெல்லாம் ஏற்படும் புண் மாதிரி குடலில் ஏற்படக்கூடிய புண் தான் அல்சர்னு சொல்லுவோம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டு சமயத்தில் கூடுதலாக வரும். அது வந்து வாய்ப்புண் வந்து ஹீட்டு சமயத்தில் மட்டும் தாங்க வரும். ஆனால் அல்சர் குடலில் உள்ள புண் என்பது, அல்சர் என்பது ஹீட்டு சமயத்தில் மட்டும் கிடையாது. நம்ம வந்து உணவுகள் மூலமாக வரக்கூடியது. அதாவது உணவுகள்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்பைசியான உணவுகள், அதாவது காரம் அதிகம் உள்ள உணவுகள், அதெல்லாம் சாப்பிடுவதால் வரக்கூடியது. ஓகேவா? இந்த அல்சர் வந்து சிலவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், அப்புறம் போய் போய் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு சாஃப்ட் டயட்டு சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் வகைகள், அப்புறம் வந்து இந்த கேர்டு, தயிர், மோர் அதெல்லாம் சாப்பிடக்கூடியவங்களுக்கு அல்சர் வர வாய்ப்பு ரொம்ப கம்மி தாங்க, வரவும் செய்யாது. ஆனால் வந்து சொல்லி பார்த்தாச்சுன்னா இன்றைக்கி வந்து எல்லா ஃபுட்டும், முக்கியமாக நான்வெஜ் அந்த மாதிரி ஃபுட்டுகள் சாப்பிடும்போது அல்சர் வந்து எல்லாத்துக்கும் வருது. அதில் வந்து காரம் அதிகமாக சாப்பிடும்போது வருது. ஓகேவா? இது ஒரு சீசனல் மாதிரி போயிட்டு போயிட்டு வரும். இது எப்பவுமே கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. ஆனால் சிலவங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக இருந்து பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டாக்கும். முக்கியமாக இந்த பெயின் கில்லர் மாத்திரைகள், ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் அது போடுவதாலும் வந்து அல்சர் வரலாம். இப்படி அல்சருக்கு பல காரணங்கள் இருக்குது. ஓகே, அல்சரை பற்றி உங்களுக்கே தெரியும். அதை போக்குறது எப்படின்னு மட்டும் பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்சரை போக்கக்கூடியதில் ஒரு காய் ஒரு கனி என்னென்னு பார்க்கலாம். ஒரு காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை. இப்போ அது காய்கறி வந்து லிஸ்ட்டில் தானே வருது மணத்தக்காளி கீரை. இப்போ அந்த மணத்தக்காளி கீரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்சருக்கு நல்லது. அது எப்படி நல்லதுன்னா அதில் வந்து பாலிபினாலிக் காம்பவுண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த பாலிபினாலிக் காம்பவுண்ட் என்ன பண்ணுதுன்னா நம்ம அதை சாப்பிடும்போது வயிற்றுல போய் ஒரு லைன் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிருது. இந்த லைன் மாதிரி ஃபார்ம் ஆகும்போது அதை மீறி ஆசிட் போய் அந்த குடல் வால் சுவர்களை அரிக்காது. ஓகேவா? இப்போ அல்சர் பெரும்பாலும் எப்படி வருது? வயிற்றுல உள்ள ஆசிட் கூடி அது குடல் வால் சுவர்களை அரித்து தான் புண்ணை உண்டாக்குது. அப்போ இது ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகி அதில் வந்து குடல் வால் சுவர்களை பாதுகாப்பதால் அதை மீறி வந்து ஆசிட்டு போய் அதை அரிக்காது. அல்சர் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தாங்க. ஸோ இது வந்து அல்சர் வராமல் இருக்கிறதும் பயன்படுத்திக்கலாம். அல்சர் வந்தவங்களும் இந்த ஒரு மணத்தக்காளி கீரையை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மேலும் மேலும் அந்த புண் வந்து பெருசாகாது. ஏன்னா அல்சர் ஒரு தடவை வந்துட்டா புண் சின்னதாக இருக்கும்போது அந்த ஆசிட் வந்து அதில் பட்டு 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 புண் வந்து பெருசாகும். அப்போ இந்த ஒரு மணத்தக்காளி கீரையை வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது அது ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த புண்ணுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அதை ஆற வச்சிரும். ப்ளஸ் மேலும் அது வந்து பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும், ஒரு சுவர் மாதிரி பாதுகாக்கும். ஓகேவா? அதனால மணத்தக்காளி கீரை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அல்சர் வந்து தாராளமாக குறையும். ஓகேவா? அது அல்சரை போக்கக்கூடிய கனி என்ன கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளை. மாதுளை பற்றி உங்களுக்கு தெரியும், வயிற்றுக்கு நல்லதுன்னு. ஆனால் மாதுளை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்தில் இருக்கும். ஒன்று உள்ள வந்து சிவப்பு கலரில் பழம் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் சுற்றி வந்து ஒரு லைட் கிரீன் பச்சை கலரில் வந்து ஒரு சுற்றி ஒரு லேயர் மாதிரி ஒரு தோல் இருக்கும் இல்லையா? நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், அந்த தோலை சாப்பிட்றதில்ல. ஆனால் தோல் தாங்க வயிற்றுக்கு நல்லது. இது பழமும் நல்லது தான், இருந்தாலும் தோலோடு சேர்த்து சாப்பிட்டா அதனுடைய வந்து நன்மைகள் கூட. ஓகே, இப்போ ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கும்போது பிரச்சனை கிடையாது, எல்லாமே சேர்த்து வந்துடும். ஆனால் ஒரு பழமாக சாப்பிடும்போது பழத்தை மட்டும் சாப்பிட்றோம், அதில் உள்ள தோலை சாப்பிட்றதுல தோலும் சேர்த்தாங்க சாப்பிடணும். தோல்னா அந்த வெளியே உள்ள தோலை சொல்லுங்க, உள்ளே வந்து லைட் க்ரீனில் இருக்கும் அந்த தோல். ஓகேவா? இந்த ரெண்டையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அல்சர் வந்து குறையும். இப்போ அல்சர் வந்து எப்படிங்க டாக்டர் மாதுளை பழம் சாப்பிட்றதால குறையுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மாதுளம் பழத்தில் வந்து என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா கேலிக் ஆசிட்னு ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் வந்து அந்தோசியானின்னு 2 வேதிப்பொருட்கள் இருக்குது. இந்த ஒரு கேலிக் ஆசிட்லாம் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்டொமக்கில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்டொமக்கில் வந்து ஒரு ஆசிட் செக்ரேஷன் இருக்குல்ல, ஆசிட் செக்ரேஷன் வந்து சுவர் வாழை வந்து அரிக்காமல் வந்து பாதுகாக்கும். முக்கியமாக கேஸ்ட்ரிக் அல்சர் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் வந்து இது வந்து ஒரு பாதுகாக்கும். ஓகேவா? இந்த ஒரு கேலிக் ஆசிட்டு. அப்புறம் வந்து அந்தோசியானின் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குடல் வாலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், அந்த புண்ணு வந்து வீங்கும் இல்லையா, அந்த வீக்கத்தை எல்லாம் குறைக்கும். ஓகேவா? அந்த ஒரு எஃபெக்ட் இருக்குது. அப்போ இது வந்து 2 ஃபங்க்ஷன் பண்ணுதுங்க. ஒன்று gallic acid, anthocyanin. Gallic acid சொல்லி பார்க்கும்போது அது வந்து ஆசிட் ஃபார்மேஷன், அதில் வந்து குடல் வால் வந்து ரொம்ப அரிச்சு அல்சர் வந்து கூடாமல் பாதுகாக்கும். அப்புறம் வந்து அதில் வீக்கங்களை போக்குறதுல அந்தோசியானின் வந்து ஹெல்ப் பண்ணுது. இது ரெண்டுமே மாதுளம்பழத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் மாதுளம்பழத்தை தாராளமாக வாங்கி டெய்லி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அல்சர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த ரெண்டுமே சேர்த்து சாப்பிடும்போது முக்கியமாக வந்து மணத்தக்காளி கீரை ஒரு காய்கறி வகை, ஒரு கனி வகை வந்து மாதுளம்பழம், மாதுளை, அந்த ரெண்டுமே சாப்பிடும்போது சீக்கிரமாகவே உங்களுக்கு அல்சர் போயிடும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இது என்ன பண்ணுதுன்னா நம்ம குடலில் போய் நம்ம குடல் வால் வந்து அரிக்காமல் அந்த ஆசிட்னால, அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அதனால அரிக்காமல் பாதுகாத்து குடல் வாலுக்கு ஒரு சுவர் மாதிரி அது பாதுகாப்பு கொடுக்குது. அது இல்லாமல் ஏற்கனவே அல்சர் உள்ளவங்களுக்கும் அந்த புண்ணு வந்து ஹீல் ஆயிரும். ஓகே, அந்த ஆசிட் பட்டு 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 தான் புண்ணு பெருசாகவும் ஆறவே ஆறாது. ஓகேவா? அப்போ இதெல்லாம் போய் அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுல புண்ணு நேச்சுராகவே ஆறிடும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இருக்கனால அல்சர் சீக்கிரமாகவே குணமாயிரும். ஸோ இந்த ரெண்டுமே நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அல்சர் வந்து நிச்சயமாக குணமாகும். ஓகேவா? இப்போ நீங்கள் இதனுடைய பயன் உங்களுக்கு மட்டும் கிடைச்சா போதும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவும் கிடைக்கணும். ஏன்னா எல்லாரும் பார்த்து பயனடையணும். காரணம் எனக்கு அல்சருங்கிறது காமன் சிம்டம் இல்லையா, எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னைக்குள்ள ஃபுட் ஹேபிட், நம்மளுடைய வாழ்க்கை முறைகள், இது முக்கியம். இன்னொரு விஷயங்க, அல்சருங்கிறது வெறும் ஃபுட்னாலேயோ இல்லைனா ஒரு மாத்திரை மருந்துகளே மட்டும் வருவதில்லை, ஸ்ட்ரெஸ்னாலேயும் வருது. ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸையும் கொஞ்சம் வந்து குறைச்சிக்கோங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக வாழலாம். நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக வாழ்ந்து பார்த்தாது, நீங்கள் ஷேர் பண்ணால் எல்லோரும் வாழலாம். அப்படி வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அல்சரை பற்றி முக்கியமான ஒரு வீடியோவிலே நீங்கள் ஷேர் பண்ணால் அவர்களும் பார்த்து பயன் அடைவார்கள். எல்லோரும் பயனட வேண்டியும், அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.